கல்லீரலில் கொழுப்பை கரைக்கும் காய்கறிகள் ஒரு தடவையாவது சமைத்து சாப்பிடுங்க. கல்லீரல் நோய்களில் கொழுப்பு கல்லீரல் அப்படின்றது அதிகம் ஆபத்தான நோயாக இருக்கு. இந்த நோயை சரியாக கவனிக்கலைன்னா காலப்போக்கில் உயிர் சேதத்தை கூட ஏற்படுத்திடும். அதிர்ஷ்டவசமா இந்த வழக்கில் நீங்கள் சாப்பிடக்கூடிய சில காய்கறிகளுமே கல்லீரலில் சேரக்கூடிய கொழுப்பை இல்லாமல் ஆக்குது. அதே டைம்ல ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்தையுமே மேம்படுத்துது. அந்த வகையில் பாதிக்கப்பட்ட கல்லீரலை மீளுருவாக்கம் செய்ய உதவக்கூடிய வெஜிடபிள்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முள்ளங்கி. கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய உணவுகளில் முள்ளங்கி முக்கியமான இடம் வகிக்குது. அதில் அதிக அளவு நார் சத்து இருக்கு. இது செரிமானத்தை சீர்படுத்தி கல்லீரல் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றும். உடம்பை பாதுகாக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச காய்கறி. அதோட முள்ளங்கியில் இருக்கக்கூடிய என்சைம்ஸ் கல்லீரல் கொழுப்பு படிகிறதை தடுக்குது. பச்சை பப்பாளி. பச்சை பப்பாளியில் விட்டமின்ஸ், என்சைம்ஸ், நார்சத்து இதெல்லாமே இருக்கு. இது செரிமானத்தை ஊக்கப்படுத்தி நச்சுக்களை வெளியேற்றும். அதே சமயம் கல்லீரலை சுத்தப்படுத்துது. இதில் இருக்கக்கூடிய நொதியம் புரதங்கள் மற்றும் கொழுப்புகளை படிய விடாம தடுக்குது. பச்சை பப்பாளி உணவுல சேர்த்துட்டா கல்லீரல் செயல்பாட்டை கணிசமா மேம்படுத்த முடியும். அதே மாதிரி கொழுப்பு கல்லீரல் நோயுடைய அபாயத்தையும் குறைக்குது. நெல்லிக்காய். ஆயுர்வேத மருத்துவத்தைப்படி நெல்லிக்காய் சாப்பிட்டா கல்லீரல் தொடர்பான நோய்கள் குணமாகும்னு சொல்றாங்க. இந்த பழக்கத்தில் இருக்க பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கல்லீரல் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுது. அதோட கல்லீரலில் படிச்சிருக்கக்கூடிய கொழுப்பையும் கரைக்கும். இதை பச்சையாகவும் சாராகவும் நீங்கள் குடிக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.